வச்சிருக்கிறோம். ஆனா நல்லவங்க போல நம்ம கூட இருந்து டிராமா போட்டுட்டு வெளியே போய் வேஷம் போடுறவங்களை என்ன செய்யறது? நாங்க தான் எப்படி சொல்றது, அதாவது இந்த பரதேசி வர்றதுக்கு முன்னாடியே நாங்க தான் இங்க வந்து வேறு உண்ணது மாதிரிலாம் பேசின ஆளுகள்லாம் இருக்காங்க. புரிஞ்சதா? அப்ப அந்த மாதிரி போலித்தனமான இருக்கிறவங்கள நம்பியெல்லாம் நம்ம வந்து பயணம் பண்ண முடியாது. எங்களுக்கு தெரியும் தாயிகளா சாமிகளா, யாரு எதை நோக்கி இங்க வந்திருக்கிறாங்க, எதுக்காக வந்திருக்கிறாங்கன்னு அதை அறிஞ்சுக்கிறாமையோ தெரிஞ்சுக்கிறாமையோ இந்த பரதேசி இல்லை. தெரிஞ்சாலும் தெரியாத மாதிரி இருப்போம், அவ்வளவுதான். அதுக்காக நான் யாரு, எனக்கு என்ன பலம் இருக்குது அப்படின்னு எல்லாம் ப்ரூவ் பண்ணணுங்கிற அவசியம் எனக்கு இல்லை. ப்ரூவ் பண்ணி நான் என்ன பண்ண போறேன்? இல்லை, அதை ப்ரூவ் பண்ணி காட்டுனதுனால நீங்க தான் என்ன எடுத்துட்டு போக போறீங்க. புரியுதா நான் சொல்றது? அப்படியெல்லாம் ஒரு நிலையை உங்களுக்கு காட்டி ப்ரூவ் பண்ணா பித்து பிடிச்சது மாதிரி புலம்பிக்கிட்டு தெரிவிங்க. எப்படி இன்னைக்கு நம்ம கூட்டத்துல ஒருத்தர் புலம்பிக்கிட்டு இருக்காரு, அந்த மாதிரி தான் இருப்பீங்க. சாம்பலுக்கு சில சந்தேகங்களுக்கு அவருக்கு பொறுப்பு காட்டுனதுனால இன்னைக்கு சதா நேரத்திலையும் குழப்பத்துல இருக்காரு. வீட்டுல இருக்கிறவங்க இப்ப பயப்பட ஆரம்பிச்சுட்டாங்க. புரியுதா நான் சொல்றது? அப்படி எல்லாரும் அப்படி ஆக்கிடலாமா? எல்லா நேரமும் புலம்பிக்கிட்டே தெரியட்டுமுன்னு அதுதான் வரும். உபதேசத்தை உள்வாங்கி கொடுக்கக்கூடிய வார்த்தைகளை உள்வாங்கி அதை நம்ம பின்பற்றி பயணம் பண்ணி நமக்கு நாமே சீர்திருத்தம் பண்ணி வர்றோம் பாரு, அதுதான் எந்த பிரச்சனையும் இல்லாம பயணம் பண்றதுக்கு வாய்ப்பு உருவாக்கும். இவர் யாரு, இவர்கிட்ட என்ன இருக்கு ஆராய ஆரம்பிச்சீன்னா ஆராயத்துக்கு தகுந்த மாதிரி அந்த போகத்தை உனக்கு எடுத்து காமிச்சிட்டா அவ்வளவுதான். நீ மெண்டல் பிடிச்சுதான் சுத்திட்டு தெரியணும் அப்புறம். புரியுதா நான் சொல்றது? அதை அதை தெரிஞ்சுக்கிட்டதுனால நம்ம என்ன பண்ண முடியும்? மனப்பதட்டம் வந்துடும். நம்ம இப்படியெல்லாம் இருந்து நம்ம இப்படியெல்லாம் மனசுல வந்து நினைச்சு இப்படி சங்கடத்துக்கு ஆளாயிட்டோமே, ஐயோ யாரு அவரு என்ன, அந்த இதுக்குள்ள போயிருவோம்.
இன்னைக்கு குமார் அப்படித்தான் போய்கிட்டு இருக்காரு. சரி, அது எது வரைக்கும் போகட்டும் நான் வேடிக்கை பார்த்துட்டு இருக்கேன். புரிஞ்சதை நான் சொல்றது? அதல்ல நமக்கு அதை காட்டி கொடுக்கணுமா? கொடுக்கணும். எப்போ அதை தாங்கும் சக்தி நமக்கிட்ட இருக்கான்னு தெரியல. உனக்கு இருக்கான்னு தெரியணும்ல. உபதேசத்தை கொடுத்து நல்வழிப்படுத்துறதுக்கு உண்டான நிலவாட்டுகளவே நம்ம கொடுக்க அதவே எடுத்துக்கிட்டீங்க போகாதவங்க அந்த கழுதைகளெல்லாம் பார்த்து என்ன செய்ய போறீங்க? பத்து நாளைக்கு காய்ச்சல் வந்து படுத்துக்கணும் வீட்டில். பிறகு சும்மாவே இடுப்பு வலிக்கு அது வலிக்கு நான் வர முடியலன்னு சொல்லிட்டு இருக்கோம். இன்னைக்கு காய்ச்சல் வந்தால் ஒன்றரை மாதத்துக்கு வர மாட்டோம். வீடு தேடி வந்து வீட்டுக்கு முன்னாடி ஆட்டம் போட்டால் ஊரெல்லாம் கூப்பிட்டு காட்டுறதாச்சு. இங்கே வாரு இங்கே வாரு இங்கே வாரு இங்கே வாருன்னு. இப்போ என்னத்தை உணர போறீங்க நீங்க? கையெடுத்து வணங்கிட்டு மகராசா என் முன்னாடி இப்படி ஒரு அற்புதமான காட்சியை கொடுத்துட்டீங்க, நல்லா இருக்கட்டும் ஐயா, உன் ஆட்டத்தை எப்படி வேணாலும் போடுன்னு இருந்தீங்கன்னா நீ உண்மையான விசுவாசி, உண்மையான குருபக்தி, உண்மையான பயணம் பண்றேன்னு சொல்லலாம். ஊரெல்லாம் கூப்பிட்டு வேடிக்கை காமிச்சிட்டு இருப்பாங்க. மறைமுகமா வந்தாலும் தெரியறது இல்லை, நேரடியா வந்தாலும் தெரியறது இல்லை. இப்ப எப்படித்தான் நீங்க தெரிஞ்சுக்கிறீங்க? இன்னும் விரட்டி விரட்டி அடிக்க வேண்டியதான்.
ஐயையோ வேணாம், பயமா இருக்கு.
அதானே தான் சக்தியை வெளிப்படுத்தி தான் ஒரு இடத்துல நம்ம பயணம் பண்ணணும், மற்றவங்களை நிக்க வைக்கணுங்கிறது கிடையாதுப்பா. அது சித்தாந்தத்துல கிடையாது, தெரிஞ்சுக்கோ. தனக்குத்தானே நீயே உனக்குள்ள உன்னைய நீ புரிய புரிஞ்சு உனக்குள்ள தன்னடக்கத்தை கொண்டு வந்து நீ ஒருநிலைப்பட்டு நீ மனநிலையை சீர்திருத்தம் பண்ணி எப்ப நீ நிக்கிறியோ அப்போ உனக்கு எல்லாம் தெரிய போகுது. அப்போ உனக்கு பெ- பெதட்டல் வராது, பயம் வராது, ரொம்ப தைரியமா போவ. இப்ப என்ன இப்படித்தான் ஊரெல்லாம் கூப்பிட்டு காமிச்சிட்டு ஐயோ ஐயோன்னு ஓடத்தான் செய்யணும். வேற என்ன செய்ய முடியும்?
அதனால என்ன சொல்றேன்னா, இது வந்து நீங்க முடிஞ்ச வரை நம்ம வந்து நான் பல முறை நடத்திட்டேன் உங்களுக்கு, நம்பிக்கையை ஒருபோதும் தகர்த்துறாதீங்க. நம்பிக்கை தான் முக்கியம். எந்த அளவுக்கு நம்பிக்கையோட கஷ்டம் வரும், நான் வரமா வருதுன்னா சொல்ல மாட்டேன். நீ நம்பின உடனே உன்னை அப்படியே லட்சாதிபதி ஆக்கிடுவேன், கோடீஸ்வரன் ஆக்கிடுவேன், அதெல்லாம் கிடையாது. ஒண்ணு வேணா நாங்க நம்பி வாரோம் சாமி, நம்பி வாரோம்னு வாரேன்னா ஒரு உத்தரவாதம் வேணா நாங்க உங்களுக்கு தெரியாம கொடுத்துக்கிட்டு இருப்பேன். எப்படி ரெண்டு வேளை சாப்பாடு பசி இல்லாம சாப்பிட்டுக்கிட்டு போவேன், அது எப்படி சாப்பிட்றேன்னு கூட உனக்கு தெரியாது. எப்படி வர்ற பிள்ளைங்க பட்னியா பசியோட வர பயணம் பண்ணக்கூடாதுங்கிறதுல, அது நீங்க வந்தாலும் கிடைக்கும், உன் வீட்டுல இருந்தாலும் கிடைக்கும். மற்றதெல்லாம் வரவேற்கணும் அப்படின்னு சொன்னா அது உங்க கையில தான் இருக்கு. நீ எந்த அளவுக்கு உன்னுடைய மன உறுதியை வச்சு நீ வந்து பிரார்த்தனை பண்ணி வழி நடத்துறவங்க மேல எவ்வளவு நம்பிக்கை வைக்கிறியோ அந்த நம்பிக்கைக்கு தகுந்தவாறு தான் உனக்கு வந்து விகாச்சார கணக்குன்னு நான் பலமுறை சொல்லிட்டேன். இப்படி விகாச்சார கணக்கு தான். நீ ஒரு நாள் ஒரு நாள் நீ அவதூறா பேசி, ஆமா நாங்க அவரை நான் நம்பித்தான் போய்கிட்டே இருந்தோம், அவர் என்ன கிழிச்சிட்டாரு அப்படின்ட்டேன்னு வச்சுக்கயேன், உன் பார்வைக்கு ஒரு நாள், இந்த பரதேசி பார்வைக்கு ஓராண்டு. எங்களுக்கு ஓராண்டு தான் ஒரு நாள் போதும்ல. உன்னை கொண்டு போய் புதைக்கிறதுக்கு எனக்கு நாலு, உன்னை விட்டு நான் ஒரு நீ ஒரு நாள், அந்த ஒரு நாள் ஏன் ஒரு நாள் நான் விலகிட்டோம்னா நீ எப்படி சமாளிக்கிறேன்னு பாப்போம்னு சொல்லுவோம்ல. இந்த கணக்குகள்லாம் நீங்க தெரிஞ்சுக்கிற மாட்டீங்க. ஒரு நாள் ரெண்டு நாளுங்கிறதெல்லாம் ஒரு மாசம்னா முடிஞ்சு வச்சு. உன் கணக்கு ஒரு மாசம், எங்க கணக்கு பத்து வருஷம் போச்சா? இப்படி விகாச்சார கணக்குல தான் எல்லாமே வரும். பத்து வருஷம் கழிச்சு நீ எங்க வந்து சேருவ? சேர முடியுமா? நீ இந்த பிரதேசி எந்த மூலையில இருக்கணும், நீ எந்த மூலையில இருக்க, தேடி பிடிக்கவே முடியாது.
ஐயனார்ட்ட கூட சொன்னேன், ஐயனார் எனக்கு இன்னும் அதுக்கு பதில் சொல்லலை. டேய் தெப்பம்பேட்டில் கூப்பிட்டுட்டே இருக்காங்கடான்னு சொன்னா அதுக்கு ஒண்ணுமே பதில் சொல்லலை. அவன் போட்டு இருக்கானா இல்லை இருக்கட்டும் இருக்கானான்னு தெரியல. அவங்க நீங்க இங்க வந்து உக்காந்தா தான் சாமி இங்க காரியத்தை நடத்த முடியும், நீங்க வந்துருங்கன்னு இருக்காங்க. போயிடட்டுமா? நீங்க வேணா அங்க வந்து பாத்துக்கோங்க. கோவிந்தராஜுக்கு தூக்கம் தன்னை போல அமுத்துது. என்ன சாமி? இன்னும் அது ஏற்கனவே முப்பது வருஷத்துக்கு முன்னாடி உள்ள இடம் தான். ஆனா இன்னைக்கு இருக்கிற அவங்க இருக்கிற தாகத்துக்கு நான் போனேன்னு வச்சுக்கேன், ராஜாவும் நானே மந்திரியும் நானே எல்லாமே நானாவே இருப்பேன். அப்படி வச்சுக்கிடுவாங்க. உங்கள்கிட்ட இங்கிட்டு பாட்டு பாடணுங்கிற அவசியமே இல்லை. சத்தியமா இவ்வளவு பாட்டு பாடணுங்கிற அவசியமே இல்லை. நீங்க அவசரம்னா வாங்க, தெப்பம்பேட்டில வந்து பாத்துக்கோங்க, பேசிக்கோங்க. வருஷத்துக்கு ஒரு அந்த சித்திரை மாசமாவது வந்து பாத்துக்கோங்க. என்ன சாமி எப்படி இந்த பரதேசிக்கு உங்களுக்கு தான் இப்போ ஒரு ஊரு ஒரு வீடு, இவனுக்கு எங்க போனாலும் ஊரு எங்க போனாலும் வீடு. புரியுதா? சரி, இதுதான் தெரிஞ்ச இடம். உங்களுக்கு சேலஞ்சுக்கு நான் தெரியாத இடத்துலயே ஒரு ஊருக்கு போறேன். இங்க இருந்து கூட போய் நான் உட்காந்த மூணாவது நாள் நீங்க வந்து பாருங்க நான் எப்படி இருக்கிறேன்னு பாருங்க. ரொம்ப நாள் கழிச்சுல வர வேண்டாம். அப்படி ஒரு பந்தயம் வச்சுக்கலாமா? மூணே நாள் டைம். நான் போன மூணாவது நாள் வந்து பாருங்க நான் அந்த இடத்துல எப்படி இருக்கிறேன்னு பாருங்க. எல்லா வகையும் உருவாக்க தெரிஞ்சும் எதுவுமே தெரியாத மாதிரி உங்களோட சேர்ந்து நான் பயணம் பண்ணிட்டு இருக்கிறேன் பாரு. இதுதான் சூட்சுமம். சிவன் ஆதிக்கத்துல இதுதான் சூட்சுமம். அதுக்காக எல்லாம் நம்ம கையில இருக்குங்கிறதுக்காக அள்ளி எரிஞ்சிடலாம் மாட்டாங்க, எரியவும் கூடாது. அது இயற்கையை சார்ந்து பயணம் பண்ணும்போது இயற்கைக்கு கட்டுப்பட்டு தான் எல்லாமே செய்யணும். சகல பலமும் இருக்கும். நோ, நான் எனக்கு என்ன பலம் என்ன பலம் இவருக்கு என்ன இது இருக்குன்னு எல்லாம் உங்க மனசுக்குள்ள ஓடிக்கிட்டே இருக்கு இல்லையா? எல்லாருக்கும் ஓடுது, யாருக்கும் ஓடுது இல்லை, எல்லாருக்கும் ஓடுது. அவர் என்ன நம்ம கூட இருந்து பேசிக்கிட்டு இருக்காரு, சாப்பிட்டுக்கிட்டு இருக்காரு, நம்ம பொங்கன சோறை சாப்பிடுறாரு, செய்யறாரு, சுத்துறாரு, என்ன அப்படி.